வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். தருமபுரி மாவட்டம் கடத்தூர் ஒன்றியம் மோட்டாங்குறிச்சி பஞ்சாயத்து நத்தமேடு கிராமத்தில் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்களின் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள கைப்பந்து விளையாட்டு மைதானத்தை விளையாட்டு வீரர் வீராங்கனைகளின் பயன்பாட்டிற்காக பசுமைத்தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அன்புமணி அவர்கள் செய்த உதவி குறித்து பேச தொடங்குவதற்கு முன்பே ஒலித்த பாடலை கேட்டதும் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் கூறிய செய்தி.
இந்த மைதானத்தை திறந்து வைக்க வந்திருக்கின்ற நமது பசுமை தாயகத்தினுடைய தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நாம் அனைவரும் வருக வருக என அன்போடு வரவேற்று இப்பொழுது நமது பசுமை தாயகத்துடைய தலைவர் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நல்ல பாட்டு ஓடுது. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்குன்னு சொல்லிட்டு மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கு இந்த பாட்டு ஓடுது இப்பதான் அவங்களுடைய. அந்த அளவுக்கு நத்தமேடு கிராமம் எங்களுக்கு ரொம்ப மிகவும் பிடித்த இந்த பகுதிக்கு நாங்கள் வருவதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா அவ்வளோ உணர்வா பாசமா மருத்துவர் அன்புமணி அவர்களையும் என்னை அவர்களையும் வரவேற்ற ஒரு நல்ல ஒரு இது. அதனால உங்களுக்கு நான் முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பகுதியில இந்த நத்தமேடு கிராமத்திற்கு அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நிறைய, ஏன்னா இந்த கிராமத்தை தத்து எடுத்துக்கொண்டு நிறைய விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும், அது ஒரு மாதிரி கிராமமாக ஒரு உதாரணம் மாடல் வில்லேஜாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நிறைய விஷயங்களை அவங்க செய்தாங்க. இந்த பல்நோக்கு கட்டிடம் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் கழிப்பறை வசதிகள் கூட செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, மிதிவண்டி நிறுத்தும் நிலையம், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த பகுதிக்கு இந்த நத்தமேடு இந்த ப பகுதியில மருத்துவர் அன்புமணி அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து பெண்களுக்கு நிறைய செஞ்சிருப்பாங்க, இங்க இருக்கிற ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா ஆண்மக எல்லாருக்காகவும் பெரியவங்களுக்காகவும் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஆனா இளைஞர்களுக்கு விளையாட்டு பயிற்சி என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப பள்ளிக்கூடத்திலேயே விளையாட்டு மைதானங்கள் என்பது இல்லை. விளையாட்டு மைதானங்கள் இருந்தாலும் விளையாட்டு பயிற்சி என்பது சுத்தமாக கிடையாது. வாரத்துக்கு ஏதோ ஒரு ஒரு மணி நேரம் விளையாட்டு பயிற்சி இருக்கிறது. ஆனா வந்து எல்லாருமே ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஸ்போர்ட்டை ஹாபியா எடுத்துக்கணும். அவர்களுடைய குழந்தைங்க வந்து ஏதாவது ஒண்ணு கைப்பந்தோ கால்பந்தோ ஹாக்கியோ, இப்பெல்லாம் பசங்க கிரிக்கெட்டு எல்லாமே விளையாடுறாங்க, அந்த மாதிரி எல்லாருமே எடுத்துக்கணும். இப்ப பாரு மகளிர் கிரிக்கெட், அதே போல மகளிர் கைப்பந்து, ஹாக்கி, அதெல்லாம் எவ்வளவு நல்லா மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது.
ஆஹ் அப்புறம் வந்து இறகு பந்தெல்லாம் ஆடுறாங்க மகளிர்லாம். அதனால பெண் குழந்தைகளையும் நீங்க ஊக்குவிக்க வேண்டும். நல்லா விளையாடுறாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்தான உணவு கொடுத்து அவங்களை இந்த இடத்தெல்லாம் உபயோகப்படுத்த சொல்லுங்க. இளைஞர்கள் மட்டும்தான் விளையாடணும்னு இல்லை. இன்னைக்கு நம்மலாம் நின்னோம், மகளிர்லாம் நின்று ஒரு ஆறு இடத்துல நின்று பந்தெல்லாம் தூக்கி போட்டோம். நமக்கும் அது வந்து ஏன்னா உடம்பு உடல் நலம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உடல் நலம் என்பது மனநலத்தையும் பாதுகாக்கும். ஒரு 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 விளையாட்டு பயிற்சி மேற்கொள்ற ஒரு சின்ன பையனோ இல்லை ஒரு சின்ன பொண்ணோ இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனம் வந்து வேற எங்கன்னா போதை பழக்கத்துக்கோ மது பழக்கத்துக்கோ போக மாட்டாங்க. ஏன்னா அந்த போதை மது பழக்கம் வந்து எப்படி வருதுன்னா, எதுவுமே பண்ணாம போர் அடிச்சுன்னு இருக்கும் போது இருக்கும். ஆனா விளையாட்டு பயிற்சி செய்யும் பொழுது நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஒரு பந்தை தூக்கி போடணும், ஒரு இதை ஒரு என்ன சொல்றது மார்ஷியல் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தற்காப்பு கலை பயிற்சிகள், இதெல்லாம் செய்யும் பொழுது உடல்நிலை நல்லா இருந்தாதான் அவங்களால வந்து அந்த பயிற்சியெல்லாம் செய்ய முடியும். அதற்கான ஒரு ஊக்க சக்தியாக தான் இந்த மைதானம், கைப்பந்து கால்பந்து விளையாட்டு மைதானத்தை இங்க நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம் நத்தமேடு பகுதியில. இது வந்து இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி. அவர்களுடைய உடல் நலம், அதை விட முக்கியமாக மனநலம், போதை பழக்கம், மருந்து இல்ல மது பழக்கத்துக்கு அவங்க ஆளாகக்கூடாது. அவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸா உருவாக்க வேண்டும் என்பதற்காக இது கொடுக்கப்பட்டது. போதை இல்லா மது இல்லா தமிழகத்தை உருவாக்கி இளைஞர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். அதே போல பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சமுதாயத்தை இங்க கொண்டு வரணும். அதுதானே முக்கியமான விஷயம். இந்த போதை மது பழக்கத்தாலதான் எத்தனையோ பெண் பெண் குழந்தைங்களுடைய வாழ்க்கை வந்து திருமணமாகறதுக்கு முன்னாடியும் பாழாகுது, திருமணமாகறதுக்கு பின்னாடியும் பாழாகுது. அதனால அந்த போதை மது பழக்கம் இல்லாத ஒரு தமிழகத்தை கொண்டு வந்து இளைஞர்களையும் பெண் பெண்களையும் பாதுகாத்து நல்ல விதமாக அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை நிகழ்ச்சிகளையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் எப்பயுமே நீங்க எல்லாம் எல்லாரும் எடுத்து சொல்லுவீங்க. இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க, நீங்க எல்லாம் எல்லாருக்கும் அதை எடுத்து சொல்ல வேண்டும். எடுத்து சொல்லிட்டு நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை சாதிக்க வேண்டும். ஒற்றுமையாக பயணித்து நல்ல விஷயங்களை சாதிப்போம் என்று கூறிக்கொண்டு ஆஹ் நத்தமேடு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை ஆஹ் நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.